ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் பயன்படும் வகையில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசாக 5000 ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் ரேஷன் அட்டை வாயிலாக பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை மற்றும் மளிகை ஜாமான்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் அரிசி அட்டைதாரர்கள் மட்டும் 2.2 கோடி பேர் உள்ளனர். இவர்களுக்கு பொங்கல் பண்டிகையாக எப்போதுமே கரும்பு, வெல்லம் மற்றும் அரிசி, அதோடு சேர்த்து ரொக்க பணமும் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் சென்ற முறை இந்த ரொக்க பணமானது வழங்காததால் மக்கள் மிகுந்த ஏமாற்றத்துக்கு உள்ளாகினர். இந்நிலையில் பார்த்திங்கன்னா, இந்த வருடம் பொங்கலுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு குடும்ப அட்டைக்கு 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான நிதி ஆதாரங்களையும் திரட்டுமாறு நிதித்துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்காக 10,000 கோடி ரூபாய் வரை செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக பொங்கல் பரிசு தொகையானது தீபாவளிக்கு முன்பே அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஜிஎஸ்டி வரியானது குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ண நிலையில், இது வந்து தீபாவளிக்கு முன்னாடி அமலுக்கு வரும் அப்படின்னு சொன்ன நிலையில், தற்போது பொங்கல் பரிசு தீபாவளிக்கு முன்பே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறைவின் மூலமாக அனைத்து பொருட்களோட விலைவாசியும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.